Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்கிற என்னுடைய மிட் Morning routine தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்திரிச்சு நம்மளால் எந்த வேலையுமே பரபரன்னு பார்க்கவே முடியாதுங்க. ஃபஸ்ட்டு இவங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்புனா போதுண்டாப்பான்னு தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் அது வீடு வந்து அப்படி இப்படின்னு கிடக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டேன். ஃபஸ்ட்டு இவங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அப்புறம் வந்து சகிலையும் பார்த்திங்கன்னா குளிக்க வச்சு அவனுக்கும் சாப்பாடை ஊட்டி விட்டு தூங்க வச்சுட்டு அந்த வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு டென் தேர்ட்டி ஆகுது. சஹில் வந்து தூங்கிட்டான். சரி வீட்டை வந்து ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு கூட்டி விட்டேன். வெளியில் வந்து துணி காய போட்டிருந்தேன். அதோட நம்ம வெளியையும் கூட்டி விட்டோம்னா தூசியெல்லாம் அந்த துணியில் பட்டுருங்கிறனால காஞ்ச துணி எல்லாத்தையுமே கொண்டு வந்து உள்ளே வச்சாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து துணி போட்டிருந்தேன். அதை வந்து சரி காய போட்டுடலான்னு சொல்லி அந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே இருக்க வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சஹில் முழிச்சிருக்கும் போது கூட பார்த்துருவேன். ஏன்னா அவன் வந்து அவனையும் பார்த்துட்டே வேலை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. வெளியில் துணி காய போடுறது, கூட்டுறது, துடைக்கிறதுலாம் அவன் தூங்கும் போதே கடகடான்னு முடிச்சிருவேன். ஏன்னா பிள்ளை மேலே ஒரு கண் இருக்கணும் அப்படிங்கிறதுனால. நெக்ஸ்ட்டு வந்து வீடை வந்து துடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து மூணு விதமான லிக்விட் வந்து ஊற்றுவேன் வீடு துடைக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைசால். லைசால் எப்பவுமே அழுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும் டைல்ஸ் எல்லாம். அதுக்காக ஃபெனாயில் எதுக்கு ஊற்றுறேன்னா சின்ன சின்ன எறும்பு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கும். ஃப்ளா ஃபெனாயில் ஊற்றி நம்ம தொடச்சோம்னா. கம்ஃபர்ட் வந்து வீடு கொஞ்சம் வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக கம்ஃபர்ட் ஊற்றி அதனால் மூணையும் ஊற்றி தொடச்சி கொஞ்சம் பளபளன்னு இருக்கும் வீடு. இன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கன்னா எதுவுமே ஸ்பெஷலாக பண்ணலை. நேற்று வச்சு இந்த மீன் குழம்பே இருந்துச்சு. அதனால் ரைஸை மட்டும் வச்சு விட்டுட்டேன். இடையில பார்த்திங்கன்னா சஹில் குட்டியும் ஏந்திரிச்சிட்டாரு. அவங்க அப்பாட்ட அவனை விட்டுட்டு பாக்கி வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பாத்திரம் வந்து கழுவி கையோடு எடுத்து வச்சாதான் அந்த ஒரு மனசு திருப்தியான மாதிரியே இருக்கும். இப்போ தான் ஒன்பதரை மணிக்கு ஸ்கூலுக்கு ஷையான் வந்து போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே மணி டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் வந்து ச டக்கு டக்குன்னு இந்த வேலையெல்லாம் பண்ண முடியாது, குட்டி பையன் இருக்கிறனால அவனையும் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து தான் வேலையெல்லாம் பண்ண முடியும். கையோட அவனுடைய லஞ்ச் பாக்ஸையும் கழுவி வாஷ் பண்ணி வச்சு கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கெட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் தண்ணி ஊற்றி கழுவலாமா என்னான்னு தெரியாது. ஆனால் நான் வந்து நல்லா விளக்கி தொடச்சி எல்லா வேலையும் பார்த்து வச்சிடுறேன். கையோட அந்த அடுப்பு பார்த்திங்கன்னா பால் ஊற்றி ஊற்றி ரொம்ப கரை வந்து பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு. அடு கிச்சனை பொறுத்தவரையும் அடுப்பு வந்து க்ளீனாக இருந்தால் தான் சமைக்கிறதுக்கே ஒரு ஆசை வரும். அதனால் கையோடு அந்த அடுப்பையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு, அடுப்பை க்ளீன் பண்ண நம்ம சும்மா இருப்போமா, சுற்றி இருக்க எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சு வந்து செய்கிற வேலை இல்லைங்கிறனால இந்த வேலையெல்லாம் பண்ணியாச்சு. லஞ்சு செய்கிற வேலை இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். கையோடு அதில் இருக்க ஸ்டாண்டு, உப்பு ஜாடி, புளி ஜாடி எல்லாத்தையுமே தொடச்சி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் வாஷ் பண்ணி ஃபுல் பண்ணி வச்சேன். அந்த வீடியோ கூட ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதனால் சும்மா மேலாக துணி வச்சு தொடச்சி மட்டும் விட்டாச்சு.
ஆயில் பாட்டிலெல்லாம் நேற்று தான் தொடச்சி வச்சேன், அதனால் அதை எதுவும் பண்ணலை, அப்படியே எடுத்து வச்சாச்சு. இந்த Cleaning ஒர்க்கெலாம் பார்த்திங்கன்னா மார்னிங்கே முடிக்க வேண்டியது. ஆனால் வந்து நான் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணனால மூணு மணி மூன்றரை வரையும் வேலை வந்து இழுத்துருச்சு. அப்புறம் வந்து நம்ம தான் ஒரு டீ பிரியராச்சு, எந்த வேலை பார்த்தாலும் உடனே ஒரு டீயை போட்டு குடிச்சிருவோம். பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டு அப்படியே கையோட சிங்கையுமே வந்து வாஷ் பண்ணி விட்டாச்சு. டீயும் இங்கிட்டு போட்டு முடிச்சு அதையுமே ஃபில்ட்ரு பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல சோன்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பெங்களூரில் வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு, மழைக்காலம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வெளியே நல்லா மழை, அது கூடவே டீயை வந்து சூடாக குடிச்சிட்டு கொஞ்சம் மழையை போய் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் வீட்டில் இருக்க ஒரு குட்டி குட்டி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பெட்ஷீட் வந்து நேற்றே மடித்து மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் மாற்ற முடியல. சரி இன்றைக்கி மாற்றலான்னு சொல்லிட்டு அந்த வேலை பண்ணலான்னு போனால் இந்த ஷயான் வந்து பின்னாடியே வந்துட்டான், இலவச இணைப்பு மாதிரி வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு ஏறி பெட்டில் ஏறி ஜம்ப் பண்ணிக்கிட்டு அவன் தான் அப்புறம் பெட்ஷீட்டு போடுறதுக்கு வந்து ஹெல்ப்பாக நின்றுட்டு இருந்தான். ஹெல்ப்பாக இருந்தால் பரவாயில்ல, வந்து போடுற பெட்ஷீட் வந்து எடுத்து விடா இருந்தால் சரின்னு சொல்லிட்டு சரி நீ அங்கிட்டு போய் ஒரு மூலையில் போய் இழுத்து விட்றா நான் போடுறேன்னு சொல்லி அவனும் நானும் தான் பெட்ஷீட் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். நான் பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வச்ச மாதிரி ஃபிட்டட் பெட்ஷீட் தான் வாங்குவேன் ஆன்லைனில் வந்து. இந்த பெட்ஷீட் வந்து சும்மா லோக்கல் ஷாப்பில் வந்து வாங்கியிருந்தது. இது வந்து ஃபிட்டட் பெட்ஷீட் கிடையாது, நார்மலாக நம்ம வந்து போடுறது தான். ஒரு வழியாக பெட்ஷீட்டு வந்து நானும் அவனுமே போட்டு முடிச்சிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட் இருக்குது ஹஸ்பண்ட் படுக்கிறதுக்காக, அதையுமே சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் வந்து போத்திக்கிற போர்வையெல்லாம் மடித்து வச்சுட்டு வேலையை வந்து முடிச்சாச்சு. இந்த பெட்டு பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ரீபோஸ் கம்பெனியோடது. கிட்டத்தட்ட நாங்கள் வாங்கி ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு, ஆனால் நல்லாவே இருக்குது. இந்த சிங்கிள் பெட்ஸ் பெட்டு மட்டும் தான் நாங்கள் இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தோம். இதுவுமே கூட நல்லா தான் இருக்குது. கையோடையும் பெட்ஷீட்டையும் துவைக்க வந்து போட்டாச்சு. நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.